Hi hello welcome back to my channel. நாங்கள் உங்கள் கார்த்திக் சுபா. நம்ம சேனலை எல்லோரும் வந்துட்டு பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம பண்ணாரி அம்மன் கோயில் தான் வந்துட்டு கிளம்பிட்டுருக்கோம். ஒரு எட்டு மணி போல் வீட்டிலேருந்து வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பாட்டியை வந்துட்டு அப்படியே கூப்பிட்டு நாங்களாம் வந்துட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
எந்த கோயிலுக்கு போகிறீங்க? யார் யாரெல்லாம் போகிறோம்?
பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டுட்டு மெதுவாக பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு வண்டி மூவ் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் வந்துட்டு எல்லோரும் ஃபேமிலியாக தான் வந்துட்டு போயிருந்தோம். நானே, பெரியம்மா, அத்தை, அப்புறம் என் தங்கச்சிங்க நாங்களாம் தான் வந்துட்டு போயிருந்தோம். ரொம்ப ஜாலியாக வந்துட்டு இருந்தது. இந்த ரோடெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்கள் இந்த ரோடெல்லாம். நம்ம வந்துட்டு நம்ம ஊர்லேயே இருந்துட்டு இங்கே வந்து இதைய பார்க்கும் போது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கே. இந்த ரோடு பாருங்கள், அவ்வளோ பெண்டாக சூப்பராக வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. நாங்கள் இந்த வழியில் போகும்போது நிறைய மான், குரங்கு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம். இந்த பகுதி வந்துட்டு பார்த்திங்கன்னா வனவிலங்கு வந்துட்டு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்துட்டு போர்டு வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு கோயில்கிட்ட போயாச்சு.
பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ வந்துட்டு எல்லோரும் இறங்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப கூட்டமாக இருக்குது சண்டேனால். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கடையெல்லாம் வந்துட்டு வச்சுருக்காங்க. நம்ம வேணுன்னா சாமிக்கு வாங்கிக்கலாம், இல்லாட்டி அப்படியே போய் கும்பிட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பும் கனி இது மட்டும்தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். போய் ஸ்லிப்பர்லாம் வந்துட்டு கழட்டி விட்டுட்டு உள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு போய் எல்லோரும் வந்துட்டு ஸ்லிப்பர் தான் வந்துட்டு கழட்டி விட்டுக்கிட்டு இருந்தோம்.
உன் செருப்பெல்லாம் திருட மாட்டாங்க போ.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை காட்டிலும் இங்கே வந்துட்டு வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. மேட்டு போட்டிருக்காங்க, ஆனால் அந்த மேட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்துட்டு கொதிக்குது. அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த உப்பை கொண்டுட்டு போய் சாமிக்கு வந்துட்டு அந்த குண்டோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தீ மிதிப்பாங்கள்ல, அதில் வந்துட்டு போட்டுட்டு சாமியெல்லாம் வந்துட்டு கும்பிட்டாச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான், ஆனால் கூட்டம் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் கூட, அதனால் வந்துட்டு கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. அப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் வந்துட்டு இங்கே வந்து வேலில் வந்துட்டு குத்தி வச்சுட்டு போய் சாமி பார்க்குறக்காக க்யூவில் நின்றோம். ரொம்ப கூட்டமாக இருந்தனால க்யூ வந்துட்டு ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே மூவ் ஆகிட்டே இருந்தனால வந்து தெரியலை. போய் சாமியெல்லாம் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொண்டுட்டு போயிருந்தோம். அதை தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம்.
எல்லாரும் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ஒரு ஒரு மணி போல் வந்துட்டு கோயிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்துட்டு நாங்கள் அடுத்தது ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது நெக்ஸ்ட்டு பார்ட் வீடியோவில் வந்துட்டு நான் கண்டிப்பாக போடுறேன், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். போய் வந்துட்டு பார்த்திங்கன்னா டாய்ஸ் கடையெல்லாம் வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு சும்மா அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன், மறக்காம.